யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதிக்க சொல்லி டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா மீனை மட்டும்தான். எப்படி தன்னம்பிக்கையா இருக்கும், பயங்கரமா அறிவாற்றல், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசிகிட்ட செம்மையா இருக்கும். மீனராசி எல்லாருமே பாருங்க, நான் பொதுவாக ஓப்பனா சொல்றேன், தை மாசம் பிறந்தாவே ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா இறைவனோட அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசம் மட்டும். மீனராசிக்கார தயவு செய்து சொல்றேன், கெட்டதை தூக்கி போடுங்க. நிறைய நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா சூப்பரா அமையும் பாருங்க. படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாம் கண்டிப்பா படிப்புகளில பெரிய லெவலுக்கு போவீங்க தை மாசத்துல, நீங்க கவலையப்படாதீங்க. படிப்புகளில நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இருக்கு பாருங்க மீனராசிக்கு. வீடு, இடம், பூமி, சொத்து, வண்டி, வாகனம் புதுசா வாங்க போறீங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி என்றால் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தை மாத பலன். எல்லாருமே தை மாசம் வந்தாவே அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே மாசம்னா தை மாசம் மட்டும்தாங்க. அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி அனைவருக்குமே பார்க்கறவங்க அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பொங்கல் பண்டிகையை ரொம்ப சிறப்பா அவங்க சொந்த ஊர்ல போய் கொண்டாடுங்க, நல்லா சிறப்பாக இருக்கட்டும். இந்த மாசத்துல அவருடைய விசேஷம் என்ன? சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த தை மாசம். நல்ல காரியத்துக்கு மட்டும் இந்த மாசம் தொடங்குங்க, எல்லாமே வெற்றியா முடியக்கூடிய மாசம் தை மாசங்க. இறைவனுக்கு சூரிய பகவான் நல்லா மகர ராசில சஞ்சாரம் செய்யக்கூடியதான் இந்த தை மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல ஒரே விசேஷம் தான் தைப்பொங்கல். பத தைப்பொங்கல் ஒண்ணு, தை மாசம் ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல், அடுத்து உழவர் திருநாள் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. என்ன? தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்காம இருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே இந்த தை மா தை அமாவாசை கொடுத்தா பயங்கரமான ஒரு புண்ணியம் கிடைக்கும். அனைவருமே உங்களுடைய இறந்தவங்க நினைத்து இந்த தை அமாவாசையை கொண்டாடுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப பனிரெண்டு ராசிக்கும் ஏன் இந்த மாசம் தை மாசம் எல்லாருமே வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா குருசுக்கரன் ஜோதிடியோ கண்டிப்பா பாக்கணும்னா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது குருசுக்கரன் நிறைய கொடுத்துருக்கீங்க, அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் தை மாசத்துல நாலு கிரகம் பயிற்சி ஆகுங்க. ஒண்ணு சூரியன், நீங்க தலைமை பொறுப்பு போனா சூரிய பகவானுடைய தொடர்பு வேணும். அடுத்து செவ்வாய், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, ஒரு தைரியமான குணம் செவ்வாய் வேணும். புதன் அறிவு, ஞானம், புத்தி, எல்லா கிரகமும் வேணும், அந்த புதனுடைய தொடர்பு வேணும். அடுத்து சுக்கிரன், ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை, ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு மாலை எல்லாமே வேணும்னா அந்த சுக்கிர பகவான் வேணும். எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி கால கால சக்கரத்துக்கு பத்தாம் இடத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி பயங்கரமா இருக்கு.
இதுல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஒரு கிரகம் யோகமா இருந்து அந்த தசாபுத்தி நடந்துட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. எப்போதுமே சரி பயங்கரமா நல்லா உழைக்கக்கூடிய திறமை இந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதிக்க சொல்லி டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா மீனை மட்டும்தான். எப்படி பயங்கரமா ஆழ்ந்து சிந்திப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் பயங்கரமா டேலண்டான அறிவு குணம் இந்த மீனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி தன்னம்பிக்கையா இருக்கும், பயங்கரமா அறிவாற்றல், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசிக்கிட்ட செம்மையா இருக்கும். கடலுக்கு தாண்டி பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீனராசி தான். ஊரை விட்டு ஊரு போய் பிழைக்கக்கூடிய நபர்கள் மீனராசி தான். அப்படியோட மீனராசி என்பது வரக்கூடிய தை மாத பலன். மீனராசி எல்லாருமே பாருங்க, நான் பொதுவாக ஓப்பனா சொல்றேன், தை மாசம் பிறந்தாவே ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா இறைவனோட அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசம் மட்டும். ஏன்னா எல்லாமே நல்லதா இருக்கு. தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த வீடியோ பார்க்கணும்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடர் பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்து எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்ப குரு வக்ரத்துல இருக்கா, தயவு செய்து நீங்க ஒரு ஜாதகத்தை செக் பண்ணக்கூடிய விஷயம் குரு பகவான் எப்படி இருக்கா இதை மட்டும் நீங்க செக் பண்ணிங்க, மறந்துடாதீங்க. எல்லாருமே ஜாதகத்தை தை மாசம் கண்டிப்பா எடுத்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கையில தை மாசம் வந்தா ஜாதகத்தை நோட்டை பெரட்டி பார்த்துக்கணும். எப்படி ஜாதகத்தை எடுத்து நம்ம தை மாசம் ஏதாச்சும் நமக்கு, ஏன்னா இது உத்தராயணம் இறைவனுக்கு பகல் பொழுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து தை மாசம் வந்தா எடுத்து பார்ப்பாங்க, நோட்டை எடுத்து நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதா அப்படின்னு. இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலேருந்து இப்படி உங்க ராசியில யாரு சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, நாலாம் இடத்துல யாரு குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசி, ஆறாம் இடத்துல யாரு கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஸ்ட்ரைட்டா பதினோராம் இடத்துக்கு வந்துட்டோம்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நாலு கிரகம் சஞ்சாரம் செய்யுது. பன்னிரெண்டாம் இடத்துல யாரு இருக்குது? ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், ராகுவும் கேது மட்டும்தான் கெட்ட இடத்துல இருக்கு. இது எல்லா கிரகமும் எப்படி இருக்கு? யோகத்துல இருக்கா? எல்லாமே கேந்திர யோகத்துல இருக்கா? உபச்செய்த லாபத்துல இருக்கா? அப்ப கெட்டது நடக்குமா? கெட்டதை தூக்கி போடுங்க. மீனராசிக்கார தயவு தயவு செய்து சொல்றேன், கெட்டதை தூக்கி போடுங்க. நிறைய நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா சூப்பரா அமையும் பாருங்க. இதாங்க தை மாசம். உங்களுக்கு தை மாசம் கெட்டதே நடக்காதுங்க. நிறைய நல்ல விஷயம் மட்டும் தாங்க மீனராசி இருக்கு. தயவு செய்து உங்க ஜாதகத்தோட தசாபுத்தியை மட்டும் நீங்க மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம், ஜெயிக்கலாம்.
யார் தாங்க பிரச்சனை இல்லாத மனிதன்? எல்லாருமே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. இந்த கலியுகத்துல பிறந்தா எல்லாருக்குமே ஒரு கர்மா இருக்குங்க. அது எப்பவுமே வேலை செய்யும். இது எல்லாரும் மறந்துடுறாங்க. நம்முடைய பிறப்பு, நம்ம பிறந்த நேரத்தை மறந்துடுறாங்க. நம்ம பிறந்த நேரம் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுது. ஒண்ணும் இல்லை, நீ இந்த மூணு நட்சத்திரம் தான் கண்டிப்பா பிறந்திருப்பீங்க. என்ன புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இது மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாருமே மூணு விதமான குணம் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரே மாதிரி கேரக்டர் எடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதி பிரகாரம் இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இந்த அந்த வயசுக்கு அப்புறம் அது நடக்கும், இந்த தொழில் பண்ணுங்க, இந்த இது சார்ந்த துறையில போங்க, இதுல போகாதுங்க, இதுல போங்க போங்க, எல்லாரும் ஒரே மாதிரி வேலை பார்க்கறாங்களா மீனராசி? அப்படி கிடையாது. இல்ல, அவங்களுக்கு என்ன கிரகம் யோகமா இருக்கோ அந்த மாதிரி துறையில நம்ம பயணிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். எது பலவீனமோ அந்த கிரகத்தை நம்ம பரிகாரம் பண்ணிக்கணும். அதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இப்ப என்ன தசாபதி நடக்கணும் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ மேட்ச் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. ஏன்னா குரு வக்கரமா இருக்கும்போது என்ன பண்ணுவார் தெரியுமா? இந்த ஓப்பனா சொல்றேன், குரு வக்கரமா இருந்தாவே கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பார். எப்படி ஏமாற்றத்தை? குடும்பத்துல ஒரு செலவோ, மருத்துவ செலவோ, விரைய செலவோ, ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட் இப்ப எடுத்திருப்பீங்க. நீங்க சும்மா கேட்டு பாருங்களேன், அம்மாவுக்கா, வீட்லயா, குடும்பத்துல வண்டி வாகனம் இப்ப ஏதாச்சும் ஒரு செலவு, சின்ன செலவு பண்ணீங்களா? வாகனத்தை சின்ன செலவு பண்ணிருப்பீங்களா? இல்ல குழந்தைகளுக்கு ஒரு சின்ன செலவு பண்ணிருப்பீங்களா? மீனராசி கண்டிப்பா நடந்திருக்கும். இல்ல இட பிரச்சனை வந்திருக்குமா? இல்ல பூமி பிரச்சனை வந்து ஏதாச்சும் ஒரு கலகம். வெளிநாட்டுல வேலை பார்க்குற எத்தனை பேருக்கு கண்டிப்பா விசா பிரச்சனை கேட்டு பாருங்க. எத்தனை கம்பெனி அப்ளை பண்ணி இன்னும் வேலை கிடைக்காம இருக்க கேட்டு பாருங்க. இதெல்லாம் கேட்டா அவரை சொல்லுவார், ஆமாங்க சொல்லுவா, ஒத்துக்குவாங்க. நோயா, எதிரியா, பகையா, கடனா, வேலை ஒத்து தடங்களா கேட்டா கண்டிப்பா மீனராசி ஒத்துதான் ஆகணும். ஏன்னா அதுக்கான ஒரு அமைப்புலதான் நீங்க ஜென்ம சனியை பாத்துக்கிறீங்க. இப்ப சனி பகவான் கெட்டு போயிருந்து குரு பகவான் கெட்டு போயிருந்தால் பொருளாதார லாபத்திலே கண்டிப்பா ஜூன் மாசத்துல இருந்து ஒண்ணுமே கிடையாது. ஜூன் மாசத்துல ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தடங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்க. எந்த காரியம் சரியா அமையல, எதிர்பார்த்த அமைப்பு சரியா உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மீனராசிக்காரங்க. அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா இனிமேதான் வாழ்க்கையில ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. முதல் பலனை சொல்றேன், படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாம் கண்டிப்பா படிப்புகளில பெரிய லெவலுக்கு போவீங்க தை மாசத்துல. நீங்க கவலையப்படாதீங்க. ஒரு வீடு, அதாவது குடும்பத்துல உங்க பேரு நிலைச்சு நிக்கிறாப்புல பேர் அந்தஸ்து கௌரவத்தை நீங்க கண்டிப்பா உங்க தாய் தந்தைக்கு அதை எடுத்து கொடுப்பீங்க. படிக்காத மாணவர்கள்லாம் படிப்புகளி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்காத அனைவருக்குமே அரசாங்க வேலை இந்த தை மாசத்துல ஏதாச்சும் ஒரு செய்தி உங்க காதுக்கு வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா வரும். டைமிங் பக்கா வரும். ஏன்னா லாபத்துல எல்லா கிரகமும் இருக்கே. ஏன் அரசாங்க வேலை எடுத்தவொடனே அங்கே கொண்டு வைக்கிறீங்க? எடுத்தவொடனே ஏன் அரசாங்க வேலைக்கு ஸ்ட்ரெயிட்டா போறீங்க? நல்லா பாத்துங்க. ஆறாம் வீட்டு அது யாரு? உங்களுக்கு சூரியன் தானே. அவர் பதினோராம் இடத்துல இருந்தா எங்கே பாப்பாரு? நேரா அஞ்சாம் இடத்தை பாப்பாரா? அப்ப ஆசைப்பட்ட அரசாங்க வேலை உங்க வீடு வேலைக்கு வருமா வராதா? மத்திய அரசாங்கமா மாநில அரசாங்கமா? ரெண்டுல ஏதாச்சும் மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி.
நீங்க ஜாதகத்தை தசாபதி அரசுக்குள்ள கிரகம் இருந்தா கண்டிப்பா மூவ் பண்ணிடலாம். அதே மாதிரி படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இருக்கு பாருங்க மீனராசிக்கு. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நீங்க தொழில் இறங்கி அட்டிங்க நல்லா இருக்கும். ஆனா குரு வக்கரமா இருந்தா கண்டிப்பா இறங்க வேண்டாம். ஆனா வேலை கிடைக்காத அனைவருக்கும் வெளிநாட்டுல வெளியூர்ல கண்டிப்பா வேலை உத்தியோகம் இப்ப சூப்பரா இருக்கும். ப்ரொமோஷன் கண்டிப்பா தேடி வரும். வெளிநாட்டுல உள்ள அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கு, பாத்துக்குங்க. எட்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல கண்டிப்பா ப்ரொமோஷனை வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு உயர் பதவிக்கு நீங்க போவீங்க. நல்ல அனுகூலம் இருக்கு. வீடு கட்ட போறீங்க. இதை நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். வீடு, இடம், பூமி, சொத்து, வண்டி, வாகனம் புதுசா வாங்க போறீங்க. அதுக்கான நேரம் தான் இப்ப வேலை செய்யுது. அதே மாதிரி அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, இதெல்லாச்சும் ஒரு சொத்துல வில்லங்கம் இல்லாதவங்க யாருமே மீனராசி நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் வில்லங்கம் பிரச்சனை இல்லாம இருக்க மாட்டீங்க. இப்ப சரியாகும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு நல்லா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் எக்காரணம் கொண்டும் குறை இருக்காது. ஏங்க வருமானம் குறை இருக்காது எப்படி சொல்றீங்க? ஏழரை சனி நடக்குது அப்படி இப்படின்னு புளியதும் சொல்றாங்க, எப்படி நல்லா இருக்கும்? உங்க ஜாதக சனி நல்லா இருந்தா இப்ப பதினோராம் வீடு உங்க ராசியில வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் ஒன்னா. ரெண்டாம் வீடு செவ்வாய் பதினொரு பதினோராம் இடத்துல உச்சமா இருந்தா என்ன பாரு, காசு பணத்தை ஏதோ வகையில கொடுப்பாரு. எது மூலம் கொடுப்பாரு? இடம் மூலம் கொடுப்பாரு, கொடுக்கலாம். இல்ல லாட்ரி மூலம் கூட கொடுக்கலாம். இப்ப என்ன பொறுத்தவரை லாட்ரி எடுக்க எடுக்க உங்களை எடுக்க சொல்லுவேன். மீனராசி பெருங்கொண்ட பணம் கிடைக்கலாம். உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு ராசி என்ன ஏதாச்சும் ஒரு ஒரு எண்ணு எல்லாம் இருந்து இப்ப தசாபதி நடந்து இப்ப அதை யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். அதனால தயவு செய்து சொல்றேன், ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணி லாட்ரி யோகத்துக்கு கண்டிப்பா யோகம் இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் வரும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணிருப்பீங்க, பண்ண மாட்டீங்க. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கேளுங்க. இனிமே நீங்க கேட்காம கிடைக்கும் லோன். எப்படி கேட்காம லோன் சாங்ஷன் ஆகும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். பதினோராம் இடத்துல எல்லா கிரகம் இருப்பதால் டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு, பாத்துங்க. அப்ப எந்த ஒரு கெட்டதும் இனிமேல் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க பக்கம் சாதகமா காத்து வீசுது. கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க. கண்டிப்பா உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, புதுசா தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, எல்லாத்துக்கும் சொல்றேன். இரும்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன்கள் போவோம். முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். இனிமே தான் நல்ல நேரம் உங்களுக்கு வருது. ஆனா குரு வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ செலவு நிறைய குடும்பத்துல நீங்க பாத்துக்கிட்டீங்க. ஒரு மாசமா ரொம்ப தரங்களை சந்திச்சு இனிமே சந்திக்க மாட்டீங்க. இப்ப சுப செலவு, சுபகாரியம், வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்ட் அமையும். யாரு இந்த புரட்டாசி பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு பொன்னான நேரம், நல்ல யோகமான நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். தைரியமா பயணிங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம்.
பயங்கரமா இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொல்லலாம் ரெடி. யார் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல உழைப்பாளிகள், திறமையான குணங்கள், நல்ல டேலண்டான குணங்கள், அறிவான குணங்கள் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். யார் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தாவே இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொல்லலாம் ரெடி. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம். இனிமே கஷ்டப்பட மாட்டாங்க. இனிமே கஷ்டங்கள் குறைய போகுது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இனிமே வரும். சுபகாரியம், சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழிலில் ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அப்ப ஜெயிக்கக்கூடியதான் ஆட்டோமேட்டிக்கா நெருங்கிருச்சு பாத்துக்கோங்க. ஜாதகத்தை சனி பகவான் நல்லா இருக்கார் மட்டும் பார்த்து மூவ் பண்ணுங்க, சூப்பரா ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து ரேவதி நட்சத்திரம் பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். நல்லா அறிவா யோசிப்பாங்க, அறிவாளிகள், நல்ல ஒரு டேலண்டான குணம், பயங்கர அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு பயங்கரமான ஒரு ஃபீல்ட போகக்கூடிய ஒரே தைரியமான குணம் இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க மட்டும்தான். பிரைன் மூலம் கடுமையா வேலை செய்யும். ஆனா ரொம்ப உடல் ரீதியாக நிறைய விரைய செலவை பார்த்து, பிரச்சனையை பார்த்து, கடனை பார்த்து, எல்லாம் ரொம்ப மந்தமான தன்மையை பார்த்து யாருன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகம் எதுவுமே சரியாக இயங்கலை. இனிமே நல்ல ஒரு அமைப்பு இருக்கு பார்த்துக்கோங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் இருக்கு பாத்துங்க. ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் இனிமே மாறுவீங்க பாருங்க. இந்த தை மாசத்துல கண்டிப்பா இது நடக்கும் பாருங்க உங்க லைஃப்ல. திடீர் யோகம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்துல உள்ள இட பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கு பாருங்க இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க. வரக்கூடிய தை மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.